வாழ்க்கை மாறும் தருணம் சிறுகதை. இறைவா, இன்று நல்ல வருமானம் கிடைக்க வேண்டும் என்ற வழக்கமான பிரார்த்தனையுடன் ஆட்டோவில் அமரும்போது மனதில் ஒரு பெரிய நம்பிக்கை. என் செல்ல மகள் ரிஃபாவை இந்த வருடம் பள்ளியில் சேர்க்க வேண்டும். அதற்கான நன்கொடையும் மற்ற செலவுகளும் சேர்த்து 20,000 ரூபாய் தேவை. அது மட்டுமல்லாமல் என் மனைவி பர்சானா கர்ப்பமாக இருக்கின்றாள். இன்னும் 4 மாதங்களில் பிரசவத்திற்கும் அதன் பிறகு வரும் செலவுகளுக்கும் பணம் கண்டுபிடிக்க வேண்டும். இவை அனைத்தையும் ஒரே நாளில் கண்டுபிடிக்க வேண்டும் என்று நான் நினைக்கவில்லை. மாறாக ஒவ்வொரு நாளும் அன்றாட வீட்டு செலவுகள் போக கொஞ்சம் பணம் இவற்றிற்காக சேமிக்க வேண்டும் என்பதே என் பிரார்த்தனை. ஆட்டோவை ஸ்டார்ட் செய்து கிளம்பும் போது வழக்கம் போல ரிபா குட்டி ஒரு முத்தம் கொடுப்பாள். சிட் அவுட்டில் இருந்து என் மனைவி பர்சானா ஒரு புன்னகையை உதிர்ப்பாள். என் மனைவி பர்சானா கடவுள் எனக்களித்த பொக்கிசம். இருப்பதை வைத்து திருப்தியாக வாழ என்னையும் மகளையும் கற்றுக் கொடுத்தவள். பெரிய நம்பிக்கையுடன் ஆட்டோ ஸ்டாண்டிற்கு வந்த எனக்கு 2 மணி நேரமாகியும் ஒரு ஓட்டம் கூட கிடைக்கவே இல்லை.
அப்படி விரக்தியுடன் அமர்ந்திருக்கும் போது தோளில் பை தொங்கவிட்டபடி ஒரு மாடன் உடை அணிந்த பெண் என்னிடம் வந்து, அண்ணா, அரிக்கோடு வரை போக முடியுமா என்று கேட்டாள். தாராளமாக நம்பி ஏறுங்கோ. சுமாரான ஒரு ஓட்டம் கிடைத்தது. என் ஊரில் இருந்து அரிக்கோடு வரை 160 ரூபாய் கட்டணம். அரிக்கோடு வந்ததும் அவள் வண்டியை நிறுத்தச் சொன்னாள். அண்ணா, கொஞ்சம் நிறுத்துங்கள், நான் அந்த கடையில் இருந்து ஒரு பொருள் வாங்கிவிட்டு வருகின்றேன் என்றாள். மக்களே, அதிக நேரம் நிற்க வேண்டாம். எனக்கு வேற ஓட்டம் எதுவும் கிடைக்கவில்லை. வேற ஓட்டம் ஓடினால்தான் செலவுக்கு பணம் கிடைக்கும். இதை அவள் கேட்கவும் தன் பர்ஸில் இருந்து ஒரு 100 ரூபாய் நோட்டை என் கையில் கொடுத்துவிட்டு, இது காத்திருப்பு கட்டணமாக வைத்துக் கொள்ளுங்கள், இதுவும் போதாதா என்று கேட்டாள். கொஞ்சம் பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவள் என்று தோன்றுகின்றது. சற்று ஆணவத்துடன் தான் அவளது பேச்சு இருந்தது. நான் காத்திருப்பு கட்டணம் வேண்டாம் என்று சொன்னாலும் அவள் அதை திரும்ப பெறவில்லை. ஒரு சில நிமிடங்களிலே அவள் பொருட்களை வாங்கிவிட்டு திரும்பி வந்தாள். பிறகு வண்டியில் ஏறி, அண்ணா, எனக்கு இப்போது நிலம்பூர் வரை போக வேண்டும் என்று சொன்னாள். நிலம்பூருக்கு அங்கிருந்து சுமார் 400 ரூபாய்க்கு ஓட்டம் இருக்கும். ஆனால் வண்டியில் அங்கே செல்ல போதுமான பெட்ரோல் இல்லை. பெட்ரோல் போடுவதற்கும் கையில் பணமும் இல்லை. முதல் ஓட்டத்தில் கிடைக்கும் பணத்தில் பெட்ரோல் போடலாம் என்றுதான் திட்டம் போட்டிருந்தேன். ஆனால் முதல் ஓட்டமே இதுவாகி விட்டது. நான் அனைத்தையும் அவளிடம் வெளிப்படையாக சொன்னேன். என்ன ஒரு கதை என்று சொல்லிக்கொண்டே ஒரு 2000 ரூபாய் நோட்டை என் கையில் நீட்டினாள். பெட்ரோல் போட்ட பிறகு பயண கட்டணத்திற்கான பணத்தை எடுத்துக்கொண்டு மீதி பணத்தை அவளிடம் சரியாக ஒப்படைத்தேன். அப்படியே அவளையும் அழைத்து கொண்டு நிலம்பூருக்கான எம் பயணம் தொடர்ந்தது. ஆட்டோவில் கடவுள் அனுப்பியவள் இவள் என்றெல்லாம் யோசித்துக் கொண்டே பயணம் செய்து கொண்டிருக்கும் போது நிலம்பூர் செல்லும் வழியில் மாம்பாட்டிக்கு சற்று முன்னால் ஆளில்லாத ஒரு வளைவில் சாலையை கடந்த ஒரு பெண் என் வாகனத்தின் முன்னால் வந்து விழுந்தாள். துரதிர்ஷ்டமாக பிரேக் பிடிக்கவில்லை. வண்டி அவளை இடித்து தள்ளியது.
என்ன செய்வது என்று தெரியவில்லை. வண்டியை நிறுத்தி சுற்றும் முற்றும் பார்த்தேன். யாருமே பார்க்கவில்லை. ஆனால் அவள் ரத்தத்தில் குளித்து சாலையில் கிடப்பதை கண்டதும் அவளை அங்கே விட்டுவிட்டு போக மனமில்லை. அவளை மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல வாகனத்தில் ஏற்ற வண்டியில் வந்தவளிடம் உதவி கேட்டபோது அவள் பிடிப்பதற்கு கூட தயாராக இல்லை. ஆனால் என் கையில் பணமில்லை என்பதை அவள் புரிந்து கொண்டாள். அவளது முகவரி அடங்கிய ஒரு அட்டையை 2000 ரூபாய் நோட்டையும் கொடுத்துவிட்டு அவள் சொன்னாள், பணத்தை பிறகு இந்த முகவரிக்கு அனுப்பினால் போதும், நான் அவசரமாக செல்ல வேண்டும், வேறு வண்டி பார்த்து செல்கின்றேன். அப்படியே சாலையில் கிடந்த பெண்ணை ஒரு வழியாக தாங்கி பிடித்து வண்டியில் ஏற்றினேன். அவள் எதுவும் பேசவில்லை, அழக்கூட இல்லை. ஆனால் சுவாசித்துக் கொண்டிருந்தாள். அவள் இறக்கவில்லை என்றதை உறுதிப்படுத்தி மருத்துவமனைக்கு கொண்டு சென்றேன். மருத்துவ அதிகாரிகள் காவல்துறையை அழைத்தனர். என் முகவரியையும் விவரங்களையும் குறித்து கொண்ட பிறகு அவளது உறவினர்கள் யாராவது வரும் வரை எங்கும் போகக்கூடாது என்று அங்கேயே இருக்க வேண்டும் என்றும் காவல்துறை என்னிடம் கேட்டது. சிகிச்சையின் பலனாக அரை மணி நேரம் கழித்து அவள் மெதுவாக கண் திறந்தாள். மெதுவாக பேச ஆரம்பித்தாள். மருத்துவர்கள் அவளது முகவரியை கேட்டு உறவினர்களை வரவழைத்தனர். அப்பொழுதே என் கையில் இருந்த 2400 ரூபாயும் அவள் சிகிச்சைக்காக தீர்ந்திருந்தது. அவர்கள் வந்தால் என் மீது வழக்கு தொடுப்பார்கள் என்று நான் எதிர்பார்த்தேன். ஆனால் தன் மகனை ஐசியூவில் பார்த்து அவர் என்னை வந்து பாராட்டினார். வளைவிலிருந்த சாலையை கடந்தது என் மகளின் தவறு என்றும் சரியான நேரத்தில் சிகிச்சை அளித்ததால் என் மகளின் உயிரை காப்பாற்ற முடிந்தது என்றும் அவர் மேலும் கூறினார். தன் மகளின் உயிரை காப்பாற்றியதற்காக கையில் 50,000 ரூபாவை எனக்கு ஒரு காசோலை கொடுத்தார். நான் அதை ஏற்க தயாராக இல்லை. என் தவறு இருப்பதாகவும் வழக்கில் சிக்காமல் என்னை காப்பாற்றியதே போதும் என்றும் நான் அவரிடம் சொன்னேன். ஆனால் பணத்தை வாங்க அவர்கள் என்னை வற்புறுத்திய போது நான் என் தேவைகளை மனதில் கொண்டு அதை வாங்கினேன். நான் வீட்டிற்கு செல்ல புறப்பட்டு தயாராகிக் கொண்டிருக்கும் போது உடல் முழுவதும் காயமடைந்து இரத்தத்தில் குளித்த 2 பேரை மருத்துவமனைக்கு கொண்டு வந்தார்கள். அவர்களில் ஒருவரை முகத்தை பார்த்த நான் அதிர்ந்தேன். ஊரிலிருந்து நிலம்பூருக்கு ஓட்டம் பிடித்தவள் நான் இங்கு வர காரணமாக இருந்ததும் அவளே. நான் சம்பவத்தை விசாரித்தேன். அவர்கள் பயணித்த ஆட்டோவும் லாரியும் மோதி விபத்து. அவர்களுக்கு இது நடந்தது என்று புரிந்து கொண்டது. அவள் கொடுத்திருந்த அட்டையின் முகவரியை பயன்படுத்தி நான் அவர்களது பெற்றோரை வரவழைத்தேன். என் கையில் இருந்த காசோலையை பயன்படுத்தி அவளுக்கு மருத்துவ உதவி செய்தேன். மெதுவாக அவளும் வளமைக்கு திரும்பி வந்தாள். மெதுவாக பேச ஆரம்பித்து அவள் கதறி அழுது கொண்டே சொன்னாள், அந்த பெண்ணுக்கு விபத்து நடந்த நேரத்தில் நான் உதவியிருந்தால் எனக்கு இந்த கதி வந்திருக்காது. அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு பணம் கொடுக்காமல் இருந்திருந்தால் இந்த நேரத்தில் உங்களால் எனக்கு உதவ முடிந்திருக்காது. என் உயிரை காப்பாற்ற உங்களால் முடிந்திருக்காது. கதறி அழுது கொண்டே அவள் அதை சொல்லி முடிப்பதற்குள் அவளது பெற்றோர்கள் அங்கே வந்து இருந்தனர். அவள் ஒவ்வொரு விஷயத்தையும் அவர்களுக்கு வெளிப்படையாக சொன்னாள். உண்மை என்றுமே தோற்காது என்பதாலோ என்னவோ பிறகு என் ஒவ்வொரு தேவைகளுக்கும் இந்த குடும்பம் எனக்கு உதவியது. என் ரிபா குட்டியை பள்ளியில் சேர்க்கும் நன்கொடை முதல் என் மனைவி பிரசவத்திற்கான பணம் வரை அனைத்து விஷயங்களிலும் அவர்களே எனக்கு உதவினார்கள்.
உண்மையை சொல்லப்போனால் அன்று ஒரு நாள் என் ஆட்டோ ஓட்டம் என் வாழ்க்கையையே மாற்றிவிட்டது.